சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழன்று உழந்தும் உழவே தலை. வணக்கம். இதில் கத்தியோடு நிற்கிறேன்னு பயப்படாதீங்க. இதில் இந்த புல்லை என்ன மாதிரி வெட்டுறது, இந்த புல்லை நட்டுறதுக்கு என்ன மாதிரி எடுக்கிறதுன்றது, இந்த தண்டு துண்டங்களை என்ன மாதிரி வெட்டி எடுக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் இப்போ வெட்டின ஒரு அடி, அதாவது ஒரு நிலையத்தில் வெட்டி எடுத்த புல். இதில் இந்த புல்லில் பார்த்தீங்கன்னா நட்டுறதுக்கு இது சரியான அளவு வளர்ந்துருக்கு. அதாவது தொண்ணூறு நாள் தொண்ணூறு நாள் வளர்ந்துருக்கு. அப்போ இந்த தண்டுகளும் நல்லா முத்தி இருக்கும். கட்டாயம் முத்தின தண்டு தான் நட்டோணுமெண்டும் இல்லை. ரைட். இப்போ இதில் ஒரு கணு, ஒரு முறி, கரும்பில் சொல்லுவோம் தானே முறியண்டு, அதே மாதிரி ஒரு முறி. இந்த முறி ஃபுல்லாக பாதுகாப்பாக ஃபுல்லாக தேவை நமக்கு நட்டுறதுக்கு. அப்போ இந்த முறியிலேருந்து இஞ்சால இஞ்சால ஒரு துண்டு, இவ்வளவு பெருசு இருக்க வேணாம். அதே மாதிரி இந்த முறி முடிய இங்கே ஒரு துண்டு, இங்கே ஒரு துண்டு, இங்கே ஒரு துண்டு, இங்கே ஒரு துண்டு. ரைட். இதுலையும் பட்டி எடுக்கலாம், இதையும் பட்டி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வெட்டி இருக்கிற இந்த முறிகள் சரியாக வந்திருக்கு. இது இப்போ மழை காலம், மழை பெய்ததுனால இந்த முறி இவ்வளவு வேரெல்லாம் விட்டுருக்கு. வேரெல்லாம் விட்டுருக்கணுமென்ற எந்த அவசியமும் இல்லை. வச்ச உடனே வேகமாக வளரும். மிகவும் வேகமாக வளரக்கூடியது. நாம் குப்பையில் வெட்டி போட்டால் கூட குப்பையில் கிடந்து வளர்ந்துடும். தண்ணி தண்ணியெல்லாம் அவ்வளவு தேவையில்லை. ரைட். இதை எப்படி நட்ட போகிறோமுங்கிறத பார்ப்போம். ரைட். இதில் என்னென்னா இந்த பைப்பை போட்டிருக்கிறோம். இங்கே பெரிய பைப் லைன் வருது, இது ரெண்டு இன்ச்சு பைப் லைன். இதில் இந்த ஒரு இன்ச்சு பைப் லைனால் எடுத்து இங்கே மூன்று லைனுக்கு கொடுத்துருக்கு. இதில் இருக்கிற இந்த துளைகள் மூலமாக மட்டும்தான் இந்த நட்டக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு அடிக்கும் தண்ணி போகிறது இந்த துளையால் மட்டும்தான். அப்போ மூன்று மூன்று லைனுக்கும் போகிறதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி புல்லடி வைக்கலாம் இந்த நீளத்துக்கு. அப்போ மூன்று லைனுக்கும் போகிறதுக்கு இந்த ஒரு இன்ச்சு பைப்பால் வரக்கூடிய தண்ணியை காணும். இது மோட்டர்லேருந்து நேராக வரையில்லை, இது எங்கட டேங்கிலேருந்து வரக்கூடிய தண்ணி தான். சரி, இப்போ இந்த தடியை நட்டும் போது எப்படி நட்டணும்னு சொன்னால் ரெண்டு ரெண்டாக நட்டுறது நல்லது. இந்த தடியை நட்டும்போது இதில் உங்களுக்கு பார்க்க தெரியும், இது முளைச்சி வளரப்போகுது. அப்போ இதுதான் மேல் பக்கம், இது கீழ்ப்பக்கம், வேர் கீழே பக்கம் வந்திருக்கு. அதே மாதிரி இதுலேயும் இது கீழ்ப்பக்கம், இது மேல் பக்கம். இது ரெண்டையும் நட்டுவோம். இப்படி நட்டிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பாக இந்த இப்படி இப்படி பார்த்தா இந்த நிலத்தோட பார்த்தா நிலத்துலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு பாக சரிவில் இருக்கக்கூடிய மாதிரி நடுவோம். நடையக்க ஒரு கணு மட்டும் கீழே இருக்கும், மற்ற கணு மேலே இருக்கும். சரியா? ஒரு கணு கீழே இருக்கும், மற்ற கணு மேலே இருக்கும். இதில் மெயின் கான்செப்ட் என்னன்னு சொன்னால், முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கணுவிலிருந்து முளைச்சி புல் வளர்கிறதுக்கும் கீழுக்கு இருக்கிற கணுவிலிருந்து வேர் விடுறதுக்குமாக தான் இதை செய்கிறோம். சரியா? ஆனால் இதில் இருந்து முளைச்சி வர மாதிரி அது வேர் விட்ட பிறகு இந்த இங்கே இருக்கிற கணுவிலிருந்தும் அது முளைச்சி வரும், இந்த வேரும் அது கீழே போகும். ஆனால் முக்கியமாக இது முதலாவது இதிலேருந்து முளை வரணும், அதுலேருந்து வேர் வரணும். வந்தால் தான் இது சர்வைவ் ஆகுங்கிறதுக்காக, இது முதல் வளர தொடங்குங்கிறதுக்காக அதை செய்கிறோம். மற்றது இந்த வெட்டு வெட்டுற நேரம் நேர வெட்டாமல் ஒரு சரிவோட வெட்டணும்னு சொன்னால் மழைகள் தண்ணிகள் ஏதாவது பட்டால் இதுக்குள்ளே நின்ற இதில் அழுகி போகாமல் இது ஒரு சரிவான வெட்டு. பெரும்பாலும் எல்லா தாவரங்களையுமே தண்டு துண்டங்கள் எடுக்கிற நேரம் இப்படி தான் செய்வோம். ரைட். இப்போ இதை எப்படி நட்டோணும், என்ன ஆங்கிளில் நட்டோணுங்கிற விஷயத்தை, என்ன கோணத்தில் நட்டோணுன்றதை பார்த்துட்டீங்க. சரி, அடுத்தது இடைவெளி. இடைவெளி ஒவ்வொரு புல்லுக்கும் இடையில ஒரு மீட்டர் இடைவெளி இருக்கணும். இப்போ இந்த லைனில் நட்டுறோம்னு சொன்னால் லைன்லையும் இதில் இருந்து அடுத்த புல்லுக்கு இடையில ஒரு மீட்டர் இடைவெளி இருக்க போகுது. சரியா? அதே மாதிரி இதிலிருந்து அதுக்கு அடுத்ததுக்கும் ஒரு மீட்டர் இடைவெளி. அதே மாதிரி இந்த ரெண்டு லைனுக்கும் இடையில உள்ள, இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் இடையில உள்ள இடைவெளியும் ஒரு மீட்டர் இடைவெளி இருக்கணும். ரைட். அப்படின்னு சொன்னால் இந்த இந்த புல்ல நட்டைக்கு இங்கேயும் ஒரு மீட்டர் இடைவெளி இருக்க போகுது. சரியா? இதுதான் இதில் வைக்கக்கூடிய இடைவெளி கணக்குகள். ரைட். இதே ஏன் இப்படி இருக்குன்னா, இது ஏற்கனவே நாங்கள் புல் இருந்த இடம்தான். இந்த புல் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா அழித்து திரும்ப நட்டுனா இன்னும் வீரியமாக வரும். அதனால் ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷம் ஆகினதால இந்த புல்லை இப்போ அழிச்சிருக்கிறோம். இதை கிண்டி எடுத்துட்டோம். திரும்பவும் பெருசாக ஒன்றும் செய்யலை. உழுதுட்டு நட்டுறது நல்லது. நாங்கள் இந்த பைப் லைன்கள் வச்சுருக்கிறோம். நாங்கள் ஒரு நாலு தரம் வெட்டுறதுக்கு ஒருக்கா இதை ஒருக்கா கொத்திட்டு நடுவில் இந்த ரெண்டு லைனுக்கும் இடையில இந்த இருக்கிற இந்த இடத்த கொத்தி போட்டு நாங்கள் அதுக்குள்ளே எரு போடுறோம் நாங்கள். அதனால் இதில் நாங்கள் பெருசாக வேறு எதுவும் செய்யலை. அந்த புல்லை இருந்த புல் எல்லாத்தையும் கிண்டி எடுத்தோம். இப்போ இதை கொஞ்சம் காய விடணும். காய விட்டுட்டு திரும்ப கொத்திட்டு நட்டுவோம். சரி, அதுக்காக இந்த செட்டப் செய்யுது. சரி, இப்போ நடுறது என்ன மாதிரின்றதை பற்றி சொல்லியிருக்கு. இதை விட உங்களுக்கு மேலதிகமான தகவல்கள் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு என்ன தகவல் வேணும், நீங்கள் என்னத்தை விரும்புகிறீங்கிறத பற்றி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.